ஹாய் மக்களே, இந்த சம்மருக்கு நாங்கள் ஒரு ட்ரிப் போகலான்னு போன பிளேஸ் தான் தடா வாட்டர் ஃபால்ஸ். ஆந்திரா பக்கத்தில் இருக்குது வரதையா பாளையம். இந்த ஃபால்ஸோட என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். ரெண்டு சைடு தண்ணி இருக்கும், ஒரு சின்ன பிரிட்ஜ் மாரி இருக்கும். இதுக்கு உள்ளே போனீங்கன்னா ஒரு அக்கா வந்து நம்மளை வரவேற்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ வச்சுருப்பாங்க, ஒரு பேனர் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் நேராக போனீங்கன்னா உள்ளார அங்கே பாருங்கள் ஒரு கவுண்டர் இருக்கா, அந்த கவுண்டரில் தான் நம்ம பே பண்ணிவிட்டு போகணும். உள்ளே போகும்போது நம்மளை செக் பண்ணுவாங்க, என்னென்ன எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில பேர் குடிச்சிட்டு ட்ரிங்க்ஸ் எல்லாம் பண்ணிட்டு போவாங்க. அந்த ட்ரிங்கிங் பாட்டிலாம் உள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே வெளியிலே வச்சுட்டு போக சொல்லுவாங்க. இப்படி தான் இருக்கும் என்ட்ரன்ஸு. உள்ளே போகலாம். நீங்கள் காரில் வந்தீங்கன்னா காருக்கு வந்து 300 ரூவா தனியாக ஃபீஸ் கட்டணும். அது இல்லாமல் ஒவ்வொரு ஆளுக்கும் 50 ரூபா தனியாக சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் காரில் 4 பேர் போகிறீங்கன்னா காருக்கு 300 ரூபாயும் அந்த 4 பேருக்கும் 50 50 இன்ட்டு 200 ரூபா கட்டணும். நீங்கள் இப்படியே நேராக உள்ளே போக வேண்டியது தான். நேராக போனீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் காரில் உள்ளேயே ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ரோடு ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். ரோடை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் கொஞ்சம் குண்டு குழியுமாக இருக்கும், அதை அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். ஆனால் காரில் எப்பயுமே நீங்கள் ஸ்டெப்னி எடுத்துக்கிட்டே போங்க. ஒரு சில நேரத்தில் பஞ்சர் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல இருந்து நீங்கள் மெயின் ரோடு வரத்துக்கு உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும். உங்களுக்கு பஞ்சர் கடையோ எதுவுமே இருக்காது. ஸ்டெப்னியோடு போங்க. பைக்கில் போனால் கூட சரி, நீங்கள் வந்து ஒரு பஞ்சரை டியூப்லெஸ் டயராக இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதுக்குன்னு இந்த தனியாக காற்றடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு மிஷின் ஒன்று எடுத்துகிட்டு போயிடுங்க. சின்னதாக இருக்கும் அந்த மிஷின், அதை எடுத்துகிட்டு போயிடுங்க. காராக இருந்ததுன்னா ஸ்டெப்னி அது மிஷின் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உள்ளே போகும்போது பாருங்கள் எவ்வளோ வியூலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கு உள்ளே கார் போகும்போது ரொம்ப ஒரு சூப்பராக இருந்தது, அருமையாக இருந்தது. கார் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளே போகுது. அது மட்டும் உள்ளே போயிட்டே இருக்கும். எதிரில் வண்டிங்க வந்துகிட்டே இருக்கும். ஃபால்ஸ்லேருந்து வரவங்க வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒன்றும் பயம்லாம் ஒன்றும் பெருசாலாம் எதுவும் கிடையாது. பகல் டைமில் போகும்போது ஒன்றும் பயமாக தெரியாது.
இந்த ஃபால்ஸ் 4 மணிக்கு க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அதனால் ரிட்டன் வரும்போது இருட்டாக இருக்கும், கொஞ்சம் பயமாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை.
மக்கள் வந்து போய்கிட்டு தான் இருக்கிறாங்க, அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஒரு 3 கிலோமீட்டர் போயிட்டே இருக்க வேண்டியது தான். ரசித்து போகலாம். இந்த இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கு இந்த இடம் ரொம்ப பிடிக்கும். நாங்களும் வந்து ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் சிட்டிலே இருந்ததுனால இந்த மாதிரி இடத்துக்கு போகும்போது எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. போகும்போது என்ன ஒன்று, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எல்லா லவ்வர்ஸ் தான் உள்ளே நிறைய பேர் இருப்பாங்க. ஃபேமிலியும் இருக்கிறாங்க, ஃபேமிலியும் இல்லாமலாம் கிடையாது, ஃபேமிலியும் வராங்க. நாங்கள் போனது வந்து வீக் டேஸில் செவ்வாய் புதன் போல் போனோம். அதனால் வந்து கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. வீக்கெண்ட் டேஸ் சாட்டர்டே சண்டேலாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ரொம்ப கூட்டம் இல்லாதனால நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணி ஜாலியாக போனோம். இந்த ட்ரிப் வந்து எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. போகுது பாருங்கள், போயிட்டு போகும் போகும் போய்கிட்டே இருக்கும். ஆனால் ரோடு மட்டும் கொஞ்சம் மோசமாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் தள்ளிக்கிட்டு வராங்க பார்த்தீங்களா, அவங்க வண்டி வந்து பிரச்சனை, அவங்க வண்டி முன்னாடி வீல் பஞ்சர் ஆகிடுச்சு, அதனால் அவங்களால முடியல. அதனால தான் சொல்கிறது, நீங்கள் வந்து ஒரு காற்றடிக்கிற மாதிரி டியூப்லெஸ் டயராக இருந்தால் காற்றடிச்சு அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம். நம்ம உள்ளே போகிறோம் பாருங்கள். உள்ளே கார் பார்க்கிங்லாம் நிறைய இடம் இருக்குது. கார் பார்க்கிங்லாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது, சூப்பராக வச்சுருக்காங்க கார் பார்க்கிங்லாம். உள்ளே போனீங்கன்னா கார் விட்டுட்டு அழகாக வந்து
இங்கே ஒரு சின்ன கடை இருக்குது, நம்மளுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் வேணால் வாங்கிட்டு போகலாம்.
இங்கே காரை விட்டுட்டு திங்ஸ் எல்லாம் பத்திரமா உள்ளே வச்சுட்டு, இல்லை கையோடு எடுத்துகிட்டு போயிடுங்க. ஏன் யார் எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஆனால் திங்ஸை கையோடு எடுத்துக்கிட்டே போயிடுங்க. உள்ளே போனீங்கன்னா யாராவது ஒரு 2 பேர் போனீங்கன்னா ஒரு ஆள் வச்சுட்டு ஒரு ஆள் உள்ளே ஃபால்ஸில் குளிக்கலாம், விளையாடலாம். உள்ளெல்லாம் க்ளீனாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன வழி இருக்கும். அது வழியாக பார்த்தீங்கன்னா அந்த ஓடை வழியாக தண்ணி வந்துட்டுருக்கும். இங்கேயே கூட நீங்கள் குளிச்சுட்டு கூட போகலாம். ஃபால்ஸ் வரைக்கும் 2-2.5 கிலோமீட்டர் நடந்து உள்ளே போகணும்னு அவசியம் இல்லை. போகிற வழி ஃபுல்லாக கொஞ்சம் கல்லாக தான் இருக்கும், கொஞ்சம் பார்த்து போகலாம். ஆனால் ஃபேமிலியோடு வந்தால் ரசித்து பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம், எந்த பிரச்சனையுமே இல்லை. பாருங்கள், வியூலாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் கொஞ்சம் வயசானவங்களாம் கூட்டிகிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கல் முள்ளெல்லாம் இருக்காது, கல்லாக இருக்கும் கொஞ்சம். உள்ளே வந்தாச்சு பாருங்கள். ஃபால்ஸ்லேருந்து தண்ணி நல்லா வந்துக்கிட்டே இருந்தது. இந்த ரைட் சைட் பாருங்கள், இந்த ஸ்விம்மிங் பூல் மாரி இருக்குது பாருங்கள். இதில் தான் தண்ணி, அந்த ஃபால்ஸ்லேருந்து வர தண்ணி இதில் தேங்கி அப்படியே வழிஞ்சி வந்துக்கிட்டே இருக்கும். 2 கிலோமீட்டர் நடந்து வந்ததுனால தண்ணியை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு எங்கள் எல்லாருக்கும். நாங்கள் வந்து லேடிஸோட கூட கூட்டிக்கிட்டு போனதுனால அவங்களால நடக்க முடியலன்ட்டாங்க. இதோட போதும், இங்கேயே குளிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் ஃபால்ஸ் வரைக்கும் போகல. இங்கேருந்து ஃபால்ஸ் வந்து 1 கிலோமீட்டர் தான். ஆனால் இங்கேயே குளிக்கலாம். இங்கேயே பார்த்தீங்கன்னா கழுத்தளவுக்கு தண்ணி இருக்குது. ஆனால் கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே பெரிய பெரிய கல் இருக்குது. அந்த கல்லில் வந்து நீங்கள் தப்பி தவறி கால் கீழ் மாட்டிச்சுன்னா, தண்ணியில் விழுந்தீங்கன்னா கால் வந்து ஒரு மாதிரி பெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் பார்த்து காலை பத்திரமா வைங்க அடியில் வைக்கும் போது. ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த இடம். இங்கே உட்காரத்துக்கெல்லாம் இடம் இருக்குது. நம்ம சாப்பாடு எடுத்துகிட்டு போனால் சாப்பிட்லாம். ஏன்னா பிளாஸ்டிக் எடுத்துகிட்டு போகாமல் போங்க. பிளாஸ்டிக் எடுத்துகிட்டு போகிறத தவிர்க்கிறது நல்லது, நம்மளுக்கும் நல்லது, நம்ம சுற்றுப்புற சூழலுக்கும் நல்லது.
அங்கே எல்லோரும் தண்ணியில் குளித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அங்கே இருக்கிற பிளேஸ்லாம் சுற்றி பார்த்தோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளாரையும் வந்து குளிக்கிறதுக்கு பக்கத்துலேயே வந்து லேடிஸ் டாய்லெட், ஜென்ட்ஸ் டாய்லெட்னு தனித்தனியாக இருக்குது. அதாவது பாத்ரூம் பற்றி எந்த பிரச்சனையுமே இல்லை. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா தண்ணியில் குளிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு சின்ன பூச்சி கூட பறக்காது மூஞ்சி பார்த்தா. தண்ணியில் குளித்து எழுந்து வந்ததுக்கப்புறம் இந்த காடாக இருக்கிறதுனால என்னவோ தெரியல, ஒரு சின்ன கொசு மாரி ஒன்று மூஞ்சி பக்கத்தில் பறந்துகிட்டே இருக்கும். அது வந்து ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கும் நம்மளுக்கு. ஆனால் அந்த ட்ரிப் வந்து ரொம்ப சூப்பராக போச்சு எங்களுக்கு. ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.